அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படிமா இருக்கீங்க? டாக்டர் வந்துட்டு ஒரு இருபது நிமிஷத்துல ரொம்ப டாபிக்ஸ கவர் பண்ணாங்க. என்னென்ன டாபிக்கை கவர் பண்ணாங்க சொல்லுங்க. அஞ்சு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க, சீக்கிரம் சீக்கிரம் பேச வேண்டியது இருக்கு. ஸ்ட்ரெஸ், அடுத்தது என்னமா மார்க்க ரீதியா, ஆமா ஃபியர், சோசியல் மீடியா, வேற ஆன்சைட்டி, வேற ஜங்க் ஃபுட், ஹெல்த், இதெல்லாம் கவர் பண்ணாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப பெரிய ஒரு டாபிக்க சுருக்கமா உங்களுக்கு சூப்பரா புரிய வச்சிருக்காங்க. அது ஒரு ரெண்டே ரெண்டு டிப்பை மட்டும் நான் சொல்றேன், சரிங்களா? ஸ்லீப்புங்கிற ஒரு டாபிக்கை டச் பண்ணாங்க. Third largest factor for academic performance என்னது? மூன்றாவது முக்கியமான காரணம் ஸ்லீப். எதற்கு காரணம்னா ஆன்சைட்டிக்கு, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு, உங்களுடைய அகாடமிக் பெர்ஃபார்மன்ஸ்க்கு, உங்களுடைய ஸ்லீப் டிசார்டருக்கு, தூக்கமின்மைக்கு, தூக்கத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு, ஹெல்த்துக்கு, எல்லாத்துக்கும் காரணம் எதுன்னா ஸ்லீப். ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு பொன்மொழி இருக்கு, இஷாக்கு அப்புறம் நீங்க முழிச்சிருக்காதீங்க. ஸ்லீப்பை நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா, ஸ்லீப்பை மேனேஜ் பண்ணீங்கன்னா, ஸ்லீப் மேனேஜ்மெண்ட் பண்ணீங்கன்னா பர்ஃபெக்டா உங்களுடைய அகாடமிக் இருக்கும். ஓகேவா? ஸ்லீப் ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது மேம் சொன்னாங்க அந்த பிரேக்ஸ் எடுங்கன்னு சொல்லி, தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேல பேச முடியாது, கான்சென்ட்ரேஷன் இருக்காதுன்னு. ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு டெக்னிக் சொல்றாங்க, பொமோட்ரோ டெக்னிக்னு சொல்றாங்க. என்னது? பிஓஎம்ஓ டிஆர்ஓ, பொமோட்ரோ. என்னது எழுதிக்கிங்க, பிஓஎம்ஓ டிஓஆர்ஓ, டிஆர்ஓ இல்லைன்னா டிஆர்ஓ, டிஆர்ஓ. சரியா? அந்த டெக்னிக்கை சிம்பிளா சொல்லி கொடுக்குறேன். டெக்னிக்னா ஃபர்ஸ்ட் உங்க அப்ஜெக்டிவை செட் பண்ணிக்கங்க. என்ன படிக்கணும், என்ன படிக்க போறீங்க அப்படிங்கறதுல தெளிவா இருங்க. மேக்ஸ் எடுத்துட்டு சயின்ஸுக்கு போறது, சயின்ஸ் எடுத்துட்டு பிசிக்ஸ்க்கு போறது அப்படிலாம் இருக்காதீங்க. என்ன படிக்க போறீங்க, எவ்வளவு படிக்க போறீங்க, what is your objective for that session. First objective set பண்ணுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஒரு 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 செஷனுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். அதுக்கப்புறம் மென்டல் பிரேக் வேணும். மென்டல் பிரேக் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் எடுங்க. என்ன பண்ணுங்க, அஞ்சு நிமிஷம் பிரேக் எடுங்க. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், மறுபடியும் ஃபைவ் மினிட்ஸ் பிரேக். பிரேக்னா சோசியல் மீடியா பாக்குறது பிரேக் இல்ல, சோசியல் மீடியா பாக்குறது பிரேக் இல்ல. மென்டல் பிரேக்னா மென்டலா மூளைக்கு, ஒட்டுமொத்த மூளைக்கும் நம்ம என்ன கொடுக்க கூடாது, வேலையவே கொடுக்க கூடாது. ரிலாக்ஸா போங்க, எந்திரிங்க, நடங்க, உட்காருங்க, பேசுங்க, மென்டல் பிரேக் கொடுங்க. அடுத்தது அதே மாதிரி நாலு சைக்கிள்ஸ், ஃபோர் சைக்கிள்ஸ் கண்டினியூ பண்ணுங்க. Twenty five minutes, five minutes break, twenty five minutes, twenty five minutes, twenty five minutes. அப்புறம் ஒரு பெரிய பிரேக், பிப்டீன் மினிட்ஸ் பிரேக் எடுங்க. எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் ஃபோக்கஸா இருப்பீங்க நீங்க. எப்படி? Twenty five minutes, five minutes break, twenty five minutes. இதான் பொமோட்ரோ ட்ரைனிங். நீங்க யூடியூப்ல ஏதாவது பார்க்கணும்னா இது இதை பத்தி ரொம்ப வீடியோஸ் இருக்கும். பொமோட்ரோ டெக்னிக் ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன, ஸ்லீப்பை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க.
Sleep is the largest factor for uh, academic performance, pomodoro technique for uh, focus இருக்கிறதுக்கு. அடுத்தது மேடம் சொன்ன முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மார்க்க ரீதியான ஒரு ஒழுங்கு வேணும். இறைவன் நம்மளை பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கிறது. அவங்க பிலிப்பைன்ஸ்ல இருக்காங்க, முஸ்லிம்ஸ் இல்ல, இங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய பேரண்ட்ஸ் இல்ல, அவங்க எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். She has every opportunity. எல்லா எல்லா விதமும் ஓப்பனா இருக்கு. பிலிப்பைன்ஸ் ரொம்ப மோசமா, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, ரொம்ப அவங்களுடைய கல்ச்சர் அப்படி. அப்படி இருக்கிறப்போ அவங்கள அங்க அப்படி இருக்க செய்தது எது? What makes her to be to follow the religion? இல்லைன்னா அவங்க செய்யக்கூடிய அவங்களுடைய அவங்க எடுத்திருக்கக்கூடிய விஷயத்தை பின்பற்ற செய்தது எது? குர்ஆன் வச்சிருக்கீங்களா நீங்க? இன்னைக்கு ஒரு வசனத்தை நான் படிச்சேன், அந்த வசனம் எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. படிங்களேன். அஞ்சாவது அத்தியாயம் சூரா மாயிதாவுடைய தொண்ணூத்தி நாலாவது வசனம். சூரா மாயிதாவுடைய தொண்ணூத்தி நாலாவது வசனம். யாராச்சும் படிச்சு எனக்கு ஒரு விளக்கத்தை சொல்லுங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னும் ரெண்டு நிமிஷத்துல முடிச்சுக்கலாம்.
தமிழ் தான் படி,
தமிழ்
மைக்கில் படி, போய்க்கோ.
ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் இஹ்ராமுடை அணிந்திருக்கும் நிலையில் உங்கள் கைகளும் உங்கள் ஈட்டிகளும் சுலபமாக வேட்டையில் அடி அடையக்கூடிய பொருள் பொருளைக் கொண்டு நிச்சயமாக அல்லாஹ் உங்களை சோதிப்பான். ஏனென்றால் மறைவில் அவனை யார் அஞ்சுகிறார் அஞ்சுகிறார்கள் என்பதை அல்லாஹ் அறிவிப்பதற்காகத்தான். இதன் பின்னரும் எவர் வரம்பு மீறுகிறா மீறுகிறாரோ அவருக்கு நோவினை தரும் வேதனையுண்டு.
புரிஞ்சுதா வசனம்? என்ன வசனம்? நம்பிக்கை கொண்டோரே, தனிமையில் அஞ்சுபவர் யார் என்று அல்லாஹ் அடையாளம் காட்ட நீங்கள் எஹ்ராமுடன் இருக்கும் நிலையில், எஹ்ராமுடன் இருக்கும் போது அப்படிங்கிறது பிராக்கெட்ல போட்டிருக்காங்க. கான்டெக்ஸ்ட் ஆஃப் the verse, வசனத்துடைய பின்புலம் அதுதான், கான்டெக்ஸ்ட் அதுதான். இஹ்ராம்ல இருக்க போது நீங்க வேட்டையாடக்கூடாது, எஹ்ராமில் இருக்கிற போது ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போற போது வேட்டையாடக்கூடாது, அதுதான் வசனம். அந்த வேட்டை அந்த எஹ்ராம்ல இருக்கிற போது உங்ககிட்ட கையில ஈட்டி இருக்கு. ஈட்டி is a tool. ஈட்டினா தெரியும்ல, வீசுறது, இங்கிலீஷ்ல ஸ்பியர்மாங்க. ஈட்டி இருக்கு. அதே மாதிரி ஈட்டிக்கு ஒரு பொருள் தேவையில்லை, ஏதாவது ஒரு பொருள், பிராணி தேவை. ஆடா இருக்கலாம், மாடா இருக்கலாம், ஒட்டகமா இருக்கலாம், ஏதாவது ஒரு பிராணியும் இருக்கும். அப்போ ஈட்டியை வச்சு வேட்டையாடக்கூடாது. ஆனால் உங்களுக்கு முன்னாடியே கைக்கு எட்டும் தூரத்தில் அந்த அனிமல் இருக்கு, அந்த பிராணி இருக்கு. அப்போ நீங்க நினைச்சீங்கன்னா வேட்டையாடலாம். ஆனா இறைவன் என்ன சொல்றான்? நம்பிக்கை கொண்டதே தனிமையில் அல்லாஹ்வை அஞ்சுபவர் யார் என்று சோதிப்பதற்காக, உங்களை சோதிப்பதற்காக ஈட்டியையும் கொடுத்தான், அதே மாதிரி பிராணியையும் கொடுத்தான். இதை வரம்பு மீறியவர்கள் இறைவன் அவர்களை தண்டிப்பான் அப்படிங்கிறான். இப்போ இது எஹ்ராமுக்காகவும் ஹஜ்ஜுக்காகவும் உம்ராவுக்காகவும் அருளப்பட்ட வசனம். இது இந்த வசனம் இந்த சபைக்கு பொருந்துமா பொருந்தாதா? நமக்கு பொருந்துமா பொருந்தாதா?
பொருந்துமா? நம்ம இஹ்ராம்லே இல்லையே. We are not in ihram, we are not in the state of ihram. நாங்க நம்ம ஹஜ்ஜுக்கும் பண்ணல, உம்ராவும் பண்ணல. அ- அ- எப்படி பொது பொருந்தும் நம்மளுக்கு இந்த வசனம்? சொல்லுங்க. யாரு பொருந்தும்னு சொல்றீங்களோ சொல்லுங்க. எப்படிமா?
ஹிஜாப் மூலம்.
ஹிஜாப் மூலம் பொருந்தும். அடுத்தது வேற ஏதாவது இருக்கா ரெஸ்பான்ஸ்? ஃபர்ஸ்ட் நீங்க இந்த சம்பவத்துல, இந்த வசனத்துல எது ஈட்டி எது பிராணி அப்படிங்கறத நீங்க முடிவு பண்ணுங்க. What is the ஈட்டி? உங்க கையில இருக்கக்கூடிய டூல் எது, அந்த பிராணி எது? யோசிங்க. இன்னைக்கு சொல்லலைனாலும் பிரச்சனை இல்லை, இந்த வசனத்தை யோசிங்க. யோசிச்சு உங்க கையில இருக்கக்கூடிய டூல் எது, உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ற அனிமல் எது, புரிஞ்சுதா? அந்த வசனத்தை நல்லா படிங்க. அதுல ஒரு விஷயம் இருக்கு. You have a tool and you have an animal. அல்லாஹ் சொல்றான், தனிமையில இருக்கவனை எப்படி இருக்கான்னு பார்க்கறதுக்காக, நான் சோதிப்பதற்காக அந்த டூலையும் கொடுத்திருக்கேன், அந்த அனிமலையும் கொடுத்திருக்கேன். புரிஞ்சுதா? What is that tool and what is that animal? What is that spear? Tool வந்து புக்கு, அனிமல் வந்து போனு, அனிமல் டிஸ்ட்ராக்ஷன். டூல் வந்துட்டு அத அது அடையக்கூடிய ஒரு ஆயுதம், அப்படிதானே? ஓரளவுக்கு correct. You can use a tool as a phone. Phone இருக்கு. அனிமல் இன்னைக்கு இருக்கக்கூடிய Instagram, social media, WhatsApp, Facebook, இதெல்லாம் டூல். நாம எப்படி அந்த டூலை யூஸ் பண்றோம் அப்படிங்கிறது தான். நாம தனிமையில இருக்கிற போது அந்த டூலை நம்ம எப்படி யூஸ் பண்றோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வசனம் இன்னும் நீங்க யோசிச்சீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப நம்மளுடைய வாழ்க்கையில எது டூலு எது அனிமல்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது இருக்கு. புரிஞ்சுதா? அது எது வேணாலும் இருக்கலாம், டூல் எது வேணாலும் இருக்கலாம். அந்த டூலை வச்சு இறைவனை அஞ்சுபவர்களாக நம்ம இருக்கணும்.